பிரபல கட்டுமான நிறுவனமான DRA HOMES நிறுவனம் பணியாளர் பங்கு உரிமை திட்டம் மற்றும் ஊக்கத்தொகையை அறிவித்துள்ளது. DRA HOMES நிறுவனத்தின் பணி அனுபவம் குறைந்தது ஒரு ஆண்டுள்ள அனைத்து ஊழியர்களும் பணியாளர் பங்கு உரிமை திட்டத்தில் சேர்க்கப்படுவார்கள். இந்த நிலையில் ஊழியர்கள் மற்றும் துறைகளுக்கு இடையேயான ஒற்றுமை, அங்கீகாரம் மற்றும் பகிரப்பட்ட பெருமையை வெளிப்படுத்தும் சின்னமாக சென்னை தலைமை அலுவலகத்தில் சமத்துவத்தின் பெருமை சுவர் திறக்கப்பட்டது. மேலும் இந்திய ரியல் எஸ்டேட் துறையில் புதிய சாதனையை நிறுவி 325 ஊழியர்களுக்கான 125 கோடி பணியாளர் பங்கு உரிமை திட்டம் மற்றும் 6 கோடி மதிப்பிலான செயல்திறன் அடிப்படையிலான ஊக்கத்தொகைகளை அறிவித்துள்ளது. DRA HOMES இந்தியாவின் புதிய பங்குதாரர் மனப்பான்மையை வலுப்படுத்தும் முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக நிர்வாக இயக்குனர் ரஞ்சித் ரத்தோட் தெரிவித்துள்ளார்.